நாளும் நான் தேடி தேடி போக வேண்டியதா இருக்குது. அன்புனா தேடி போக வேண்டியது இருக்கு, தேவைனா தேடி போக வேண்டியது இருக்குது. நான் எல்லாரையும் தேடி தேடி போகிற அந்த நாள் என்னைக்கு அஹ், நிக்கும்? நான் என்னைக்கு இதை ஸ்டாப் பண்ணுவேன்? நான் தேடி போகவே கூடாது. அப்ப நம்ம நினைப்போம், இனி இந்த மனுஷனுடைய மூஞ்சில முழிக்கவே கூடாது, இனி இந்த இடத்துக்கு போயிடவே கூடாது, நம்ம இனி தேடி போக கூடாதுன்னு நம்ம நினைப்போம். ஆனா பாருங்க, சில சூழ்நிலைகள் திரும்பி வரும், திரும்பியும் அதே மனுஷனிடத்துல போய் நிக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை வரும். ஏன் பெரிய ரோசக்காரனாயிட்டும் போனேன், போனவன் என்ன திரும்பி வந்த அப்படின்னு அந்த இடத்துலயும் பாத்தீங்கன்னா சில நேரத்துல நம்ம ரொம்ப அவமானமா பேசுவாங்க. அப்படியே நம்ம போயிட்டு வந்த வரோம், இப்ப இப்ப என்ன எங்க வச்சுட்டு வந்த, மூஞ்சி எங்க வச்சு வந்திருந்தேன் அப்படியெல்லாம் கேட்பாங்க. அப்போ திருப்பியும் நம்ம அவங்க முன்னாடி வெட்கப்பட்டு நிக்க வேண்டிய சூழ்நிலைகள். இது யாருக்காக ஆண்டவர் பேசுறாருன்னு தெரியல. ஒருவேளை இது தீர்க்க தரிசனமான வார்த்தையா இருக்கலாம். நீங்க போகவே கூடாதுன்னு நினைக்கிற இடத்துல கூட போய் நிக்கக்கூடிய ஒரு கட்டாயத்துக்குள்ள நீங்க தள்ளப்பட்டிருக்கலாம். நான் இவங்கள்ட்ட காலமான கூட போக கூடாதுன்னு நினைச்சேன் பாஸ்டர், பட் இவங்க முன்னாடி போய் நிக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையை கர்த்தர் அனுமதிப்பாரோ? ஆனால் ஆண்டவர் வாக்கு கொடுக்கிறார். இருபத்தி ஆறாம் அதிகாரத்தினுடைய துவக்கத்திலே ஒரு தேவ பிள்ளை போய் முன்பாக நிற்கிறது. அதே இருபத்தி ஆறாம் அதிகாரத்தினுடைய இருபத்தி ஆறாவது வசனத்திலே அவர்கள் அவனுக்கு முன்பாக வந்து நிற்கக்கூடிய ஒரு சூழ்நிலையை கர்த்தர் அனுமதிப்பார். ஆனால் அனுமதிப்பார் ஆனால் நான் ஆராதிக்கிற தேவன், இது தீர்க்க தரிசனமான வார்த்தை, ஆம் என்றும் ஆமேன் என்றும் அப்படியே நிறைவேற்றுகிறவர்.